கதைத்தது அவள்தான், காதுகளில் கேட்டது அவள் குரல்தான். இது பல நாள் ஆசையில்லை, கதைப்பாளோ என்று ஏங்கி கிடந்த ஒரு குழந்தையின் ஏக்கம் என்று கூறலாம். நிலவோடு உரையாடிய பொழுது அது. மலையுச்சி நீரோடு கதை சொன்ன நிமிடங்கள் அது. கடந்ததை கதைத்து நடந்ததை நினைத்து கண்கள் கலங்கிய தருணம் அது. கால்கள் தரையில் படாமல் கண்கள் இரவையும் காணாமல் அந்த இனிமையோடு மட்டும் இளைப்பாறிய நொடிகள் அது. நான் பார்த்த புத்தகம், நான் ரசித்த புத்தகம், என்னிடமே கேள்விகள் கேட்ட உள்ளம் இனித்த இனிப்பான வேளை அது. மறக்க முடியாத நாட்களில் முதன்மையான நாளாக அந்த நாளை குறித்து வைத்திருக்கிறேன், கவிதையிலும் என் உள்ளத்திலும்.